ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், அரசியல் பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையும் பல, அதாவது வழமையான பல விஷயங்கள் கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி சொல்றாங்க. பொதுவாக தெற்கே காங்கிரஸுக்கு சார்பா இருக்கும், வடக்கே ஹிந்தி பெல்ட்டு கவு பெல்ட்டுனா பாஜகவுக்கு சார்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு. வடகிழக்கு அது ஒரு வேற மாதிரி வித்தியாசமான போக்கா இருக்கும். இதெல்லாம் பொதுவாக சொல்லப்படுவது. இங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே அந்த ஒரு பாத்தீங்கன்னா ஒடிசாலாம் வந்து பாஜக இவ்வளவு பெரிய வெற்றி பெறும்னு யாரும் எதிர்பார்க்கல.
பாருங்க பாபா,
தெற்க ஓரளவுக்கு பெர்சன்டேஜ் 29% இருந்த பாஜக வந்து இப்ப இந்த இதுல 35% ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க.
நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 2-3 விஷயம். நாங்கள் கணக்கு போட்டதில் எங்களுக்கு சீட்டு குறைஞ்சது கர்நாடகாவில் ஒரு 4-5 சீட்டும், தெலுங்கானாவில் ஒரு 4, ஒரிசாவில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக கிடையாது.
ஒடிசா எதிர்பார்க்கல நீங்க? இல்ல இருந்தாலும் Patnayak வந்திருப்பாருன்னு எதிர்பார்த்திருப்பீங்களா?
Patnayak அவரோட பி டீம் தானே. 10 வருஷமாக ஜெகன், அவங்க நான் சொல்ல வரேன், ஜெகனோட ஆளும் Patnayak கும் அவங்க தானே சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா.
என்னைக்கு Patnayak ஜனநாயகத்துக்கு பேசினார்? அவர் சர்வாதிகாரி தான். இன்றைக்கி வந்து இந்த 4-4 பேர் இருந்து 4-4 சீட்டு எங்களுக்கு குறைஞ்சிது. அவங்க என்ன நினச்சாங்கன்னா மம்தாவை காலி பண்ணலாம்னு நினச்சாங்க. மம்தா அவங்களோட சீட்டை குறைச்சிட்டாங்க, பிஜேபி சீட்டு 12.
18 இருந்தது 12 ஆயிருக்கு.
அந்த எக்ஸ்ட்ரா 7-8 சீட்டு தான் இதில் வந்திருக்கு ஒரிசாவில். மற்ற எல்லா இடத்துலையும் சீட்டு குறைஞ்சிருக்குது. இந்த சீட்டு குறைஞ்சதுக்கு காரணம் வந்து 2 பேருக்கும் கேப் 0.5% தான். யாருக்கும் யாருக்கும் பிஜு ஜனதா தளுக்கும் பிஜேபிக்கும் வந்த கேப்பு 0.5% கேப்பு தான். ஒரு 0.5% ஓட்டு இந்த பக்கம் விழுந்திருந்தால் இன்றைக்கி பிஜு ஜனதா தள் அந்த பொசிஷனில் இருந்திருக்கும். பட் இவங்க எப்போதுமே வந்து அவங்களோட கூட வந்தவங்கள, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்கள அழிக்கிறது தான் இவங்களோட குணம்.
அழிச்சிருவாங்க.
நீங்கள் பிஜு ஜனதா தள், சிவசேனா, நம்ம ஜெகன், நிதிஷ்க்கு அனுபவம் இருக்குது, ஜெகனுக்கு அனுபவம் இருக்குது, சந்திரபாபுக்கு அனுபவம் இருக்குது, நம்ம பன்னீர்செல்வம் கேளுங்க கதை கதையாக அழுவார்.
நிதிஷ்க்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கு, நம்ம தமிழ்நாடு.
ஸோ இது மாதிரி ஒரு நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குது. காங்கிரஸில் இருந்த போதும் சரி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்த போதும் சரி, நீங்களும் வாழ்க நாங்களும் வாழ்கங்கிற ஒரு பிரின்சிபல் இருந்தது. நரசிம்மராவுக்கும் வாஜ்பாய்க்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, வாஜ்பாய்க்கும் மன்மோகன் சிங்க்கும் நல்ல ரிலேஷன்ஷிப்பு, இங்கே கலைஞருக்கும் எம்ஜிஆருக்குமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததாக தான் வரலாறு சொல்லுது. அதுக்கு முன்னாடி ராஜாஜி பெரியார் எடுத்துக்கோங்க, காமராஜ் பெரியார் எடுத்துக்கோங்க, இது எல்லாருமே அண்ணாக்கும் காமராஜ் எல்லாருமே வந்து கொள்கையில் எங்களுக்கு வேறுபாடு இருக்கலாம். ஆனால் பர்சனலாக ஒன்றும் எடுத்துக்க மாட்டோம். இன்னொரு ஆளை தூக்கி ஜெயிலில் போட்டு அதெல்லாம் ஜெயலலிதாவில் தான் ஆரம்பிச்சது. ஜெயலலிதாவுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலையும் அது கிடையாது,
எதிர்கட்சிகள் தான், எதிரி கட்சிகள் கிடையாது.
கிடையாது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடியை பர்சனல் எனிமியுமே நடத்த மாட்டேங்கிறார். அதுதான் ஒரு டெமோக்ரஸிக்கு ஆரோக்கியம். அதே போயிடுச்சு.
கூட இருக்கிறவனே குழி வெட்ட வேண்டியது. எவன் எந்த ஏணியில் நம்ம வந்தோமோ அந்த ஏணியை உதைக்கிறது.
ம்.
சிவசேனா இல்லைன்னா இன்றைக்கி மகாராஷ்டிராவில் பிஜேபியே கிடையாது.
ம்.
அந்த பாலா சாஹப் தாக்கரே இல்லைன்னா பிஜேபியே கிடையாது. அந்த பிஜேபி இன்றைக்கி இவங்க கட்சியை உடச்சிருச்சுங்கிறது நம்பிக்கை துரோகம். ஜெகன் எவ்வளோ லெஜிஸ்லேஷனில் சப்போர்ட் பண்ணியிருப்பார். இன்றைக்கி ஜெகன் நிலைமை இப்படி இருக்குன்னா, நாயுடு ஜெயிக்கிறாருன்னொன்னே நாயுடுவோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி பிஜு ஜனதா தளம் ஒழிச்சிட்டாங்க. ஸோ இது மாதிரி வேலையை அவங்க செய்யறதுங்கிறது மோடிக்கும் ஷாக்கும் ஒரு இயல்பான வரது தான்.
ம்.
அவங்க எக்காரணத்தை கொண்டும் ஜெயிக்கணும், அந்த ஜெயிக்கிறதுக்காக நம்ம என்ன வேணால் செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு இடத்துல நாங்கள் சீட்டு இழந்தோங்கிறது எங்களுக்கு ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக வந்தது 3 ஸ்டேட்டு.
ம்.
ஒன்று ஹரியானா, ஒன்று உத்தரப்பிரதேசம், மூணாவது வந்து ராஜஸ்தான்.
ம்.
அண்டு அந்த
ராஜஸ்தான்லேயும் பாஜக தான் அதிக சீட்டு.
ஆனால் நாங்கள் 11 போன வாட்டி 0லேருந்து 11 சீட்டு வந்து
11. போன முறை 0. போன முறை 0. 11 சீட். ஆமாம். ஹரியானால பாதிக்கு பாதி வந்திருக்கீங்க.
இப்போ ஹரியானாவில் பாதிக்கு பாதி. இன்றைக்கி அதுவும் இதில் என்ன ஹரியானாலேயும் ராஜஸ்தான்லேயும் என்ன முக்கியம்னா, இது டைரக்ட் காங்கிரஸ் பிஜேபி ஃபைட்டு.
ம். ம்.
நார்மலாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, காங்கிரஸும் பிஜேபியும் ஃபைட் பண்ணால் காங்கிரஸ் தோற்றுரும், பிஜேபி ஜெயிக்கும்னு.
பிஜேபி பிஜேபி தான் ஜெயிக்கும். ம்.
ஆனால் இந்த ரெண்டு ஊர்லேயும், ஹைதராபாத் இது ராஜஸ்தான்லேயும் சரி ஹரியானாலையும் சரி, காங்கிரஸ் அவங்கள வீழ்த்திடுச்சு.
ம்.
அதோட உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது ஒரு பெரிய ஷாக்கு.
ம். ம்.
யாருமே நான் கூட எதிர்பார்க்கல. நான் ஏதோ அவங்க ஒரு 45 சீட்டாக ஜெயிப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் பாதி கீழே போய் அவங்களே 33 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க ஆன் இட்ஸ் ஓன். அப்புறம் ஆலைஸ் கொஞ்சம் ஜெயிச்சிருக்காங்க. பட் 33லேருந்து 35 சீட் தான். சந்திரசேகர் ஆசாத் தனியாக ஜெயிச்சிட்டாரு, காங்கிரஸ் 7 சீட்டு ஜெயிச்சிருக்குது. மாயாவதி 0, இவர் 34 35 சீட் ஜெயிச்சிருக்கிறார். யார்? நம்ம அகிலேஷ். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஷாக். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு அயோத்தியாலேயே இது நடந்தது.
ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, அவங்க வந்து இத்தனை நாள் மாயாவதியை ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் மாயாவதி எல்லாத்துலையும் நிற்க வச்சு அவங்க ஓட்டு போடுறது வந்து ஓட்டை பிரிக்கிற வேலையை நல்லா செஞ்சிட்டு இருந்தாங்க 10 வருஷமாக.
ம்.
இந்த வாட்டி வந்து இந்த பிஜேபியோட தலித் ஓட்டுங்கிறது, பிஎஸ்பியோட தலித் ஓட்டு உடஞ்சி காங்கிரஸுக்கு வந்துருச்சுங்கிறது தான் பெரிய விஷயம்.
ம்.
அப்போ மாயாவதிக்கு போயிட்டு இருந்த தலித் ஓட்டுகள் இந்தியா கூட்டணிக்கு வந்துருச்சு.
இந்தியா கூட்டணியோட அங்கே யாதவர்களுக்கும் தலித்துக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் கிடையாது.
தலித்துகளுக்கும் ஆமாம்.
இங்கே தேவருக்கும் தலித்துக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான் அங்கே. அதனால் அவங்க சைக்கிளுக்கு என் காரணத்தையும் போட மாட்டாங்க. ராகுல் காந்திங்கிறவர் கூட இருக்கிறதுனால அண்ட் அவர் வந்து இந்த கான்ஸ்டியூஷன்னு இடம் முடக்கி இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினதுனால இவர் இருக்கார் நம்மளுக்குன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க. ஸோ 14%
ஸோ அகிலேஷுக்கு தலித் ஓட்டு வர்றதுக்கு ராகுல் காரணம்.
ராகுல் பெரிய காரணம், அது அவரே சொல்லியிருக்கிறார்.
அகிலேஷே.
ஆமாம், இதில் மெயின் காரணம் அயோத்தியாவில் வந்து இன்னைக்கு அகிலேஷ் ஜெயிச்சதுக்கு ராகுல் காந்தியோட பிரச்சாரம் காரணம். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ராகுல் காந்தி 4 லட்சம் அவங்க அம்மா ஜெயிக்காத அளவு மார்ஜின் ஜெயிச்சதுக்கும் இந்த பிஎஸ்பி ஓட்டு தான் காரணம். இவரோட எங்கள் காங்கிரஸ் ஒர்க்கராக இருக்கிற கிஷோரிலால் சர்மா ஜெயிச்சதுக்கும் இந்த தலித் ஓட்டோட ஸ்விட்சு தான் காரணம்.
அப்போ இந்த முறை வந்து தலித் ஓட்டுகள் பெரிய அளவில் இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கு. ட்ரைபல் ஓட்டு, தலித் ஓட்டு.
இந்தியா கூட்டணிக்கு ரிசர்வ்டு ஓட்டு, ட்ரைபல் ஓட்டு அவ்வளோ வரல, எஸ்சி ஓட்டு நிறைய
ஏன்னா கடந்த முறை பாஜகவுக்கு தான் எஸ்சி ஓட்டு நிறைய போச்சு. கர்நாடகாலலாம் ஃபுல் ட்ரைபல் எஸ்சி ஓட்டு பிஜேபிக்கு தான் போச்சு.
அங்கே தான் போச்சு. இந்த வாட்டி ட்ரைபல் ஓட்டு ஒன்றும் மாறல, எஸ்சி ஓட்டு டெஃபினட்டாக மாறிடுச்சு.
ஓ, ட்ரைபல் ஓட்டு பெருசாக மாறலையா? பிஜேபிக்கு தான் இருக்கா?
ஆமாம், ராஜஸ்தானும் சத்தீஸ்கரும் அவங்க தான் ஜெயித்தாங்க. ராஜஸ்தானில் ட்ரைபல் ஓட்டு மாதிரி இருக்குது. அண்ட் நாங்கள் எதிர்பார்த்த அளவு பீகாரில் எங்களுக்கு வரல. அது ஏன்னா அவங்க லாஸ்ட் டைம் ஜெயிச்சது 60% ஓட்டு அவங்க பேரில் விழுந்தது. யூபியில் எப்படிலாம் ஸ்விங் வந்ததோ அதே ஸ்விங்கு தான் எங்களுக்கு இதுலேயும் கிடச்சிது, இதில் பீகாரில்.
ம்.
பட் அது சீட்டாக மாறலை, அடுத்த வாட்டி சீட்டாக மாறும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இதோட நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னதுன்னா, இப்போ கூட எடுத்தோடனே ஹரியானா எலெக்ஷன் வருது. ஆல்ரெடி 7 இண்டிபெண்ட் அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, ரிசைன் பண்ணி காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டெக்னிக்கலி இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு.
ம்.
சௌத்தாலான்னு ஒருத்தர் இருக்கார், துஷ்யந்த் சௌத்தாலா.
ம். ம்.
அவர் ஆல்ரெடி நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்துட்டார். கவர்னர் அதை கொண்டு வராமல் முடக்கி வச்சிருக்கிறாரு. நாங்களும் சும்மா இருக்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்து 2 மாதத்தில் என்ன பண்ண போகிறோம்? அதனால் 2 மாதத்தில் தேர்தல் வரட்டும்னு காத்துட்ருக்குறோம்.
ம்.
அதோடு சேர்ந்து வரப்போகுது மகாராஷ்டிராவோட தேர்தல்.
ம்.
ஸோ மகாராஷ்டிராலையும் டெல்லியிலையும், மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிடும். ஜெயிச்சதுன்னா அப்போ மோடி மேலே இன்னும் ப்ரெஷர் ஏறும்.
ம். ம். அப்படிதான் பார்க்குறீங்க.
அப்படி தான் பார்க்குறேன்.
ஆ. யோகி இந்த தோல்விக்கு பிறகு அவருக்கான மாஸ் குறையும், அப்படிதானே?
மாஸ் குறையும். யோகிக்கும் மோடிக்கும் தகராறு.
ம்.
யோகியை மாற்ற பார்ப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம். மோடியை மாத்திட்டு நிதின் கட்கரியை கொண்டு வருவாங்கன்னாங்க. பட் அதுக்கான சிம்டம்ஸ் தெரியலையே. அப்படிதான் எல்லாரும் சொன்னாங்க.
ஆனால் இல்லை, நேற்று சிம்டம் தெரிஞ்சுது, நீங்கள் பார்க்கல.
ம். ம்.
நேற்று மீட்டிங்க்கு வந்து நிதின் கட்கரி வரல பார்த்தீங்கன்னா.
ம்.
மற்ற மூத்த தலைவர்லாம் இருந்தாங்களே தவிர நிதின் கட்கரி இல்லை. அதுக்கு முன்னாடி நாள் ராஜ்நாத் ட்வீட் பண்ணதில் எப்போதுமே ஒரு பிஜேபிக்காரன் ஜெயிச்சானோ ஒரு பாத்ரூம் ஒரு பரிசாக 10 ரூபா வாங்கினா கூட மோடிக்கு நன்றி சொல்லிட்டு தான் அவன் வேறு ஏதாவது செய்யணும். நம்ம காலத்தில் அஇஅதிமுககாரங்க அம்மாவுக்கு தானே எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அம்மா பேரில் தானே எல்லாமே, அது மாதிரி சொல்லணும்.
ஒரு முறை அதை ஏற்காடு ஆட்சியரா சேலம் ஆட்சியரா உங்க ஊருக்காரர் தான், அம்மாவின் புண்ணியத்தில் கனமழை வந்ததுன்னு சொல்லி அது பயங்கர மீம்ஸ் ஆச்சு.
அதே தான்.
சேலம் ஏற்காடு இடைத்தேர்தலின் போது சேலம் மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாரு, அம்மாவின் புண்ணியத்தில் கனமழை பெய்தது அப்படின்ட்டாரு.
அதே மாதிரி தான் சொல்லணும்.
உங்க ஊருக்காரர் தான், சேலத்துக்காரர் தான்.
அதே மாதிரி இவர் வந்து ராஜ்நாத் இந்த முன்னெல்லாம் எதா இருந்தாலும் மோடி பேரை சொல்லிட்டு தான் சொல்லணும். அதனால மோடி பேரை அவர் சொல்ல, இத்தனை நாள் நீங்கள் மோடியின் கேரண்டின்னு தானே பண்ணார். நீங்கள் 2 நாளில் மோடி கேரண்டி பேசாமல் பிஜேபி ஆட்சி பேசாமல் 10 வருஷம் பேசாத நேஷ்னல் என்டிஏ இப்போ பேசுகிறாரு. என்டிஏ என்டிஏ தாங்கிறாரே தவிர பிஜேபிங்கிற வார்த்தையே வரல. மோடிக்கு கேரண்டி என்ன ஆச்சுன்னு தெரில.
இப்போ நீங்கள் ட்ரைபல் ஓட்டு பிஜேபிக்கு விழுந்திருக்கே அப்படியே அப்படின்னு சொன்னீங்க.
இதில் மத்திய பிரதேசம் சத்தீஸ்கர்லேயும் விழுந்திருக்கு, ராஜஸ்தானில் மாற்றி விழுந்து நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம்.
நீங்கள் அங்கே ட்ரைபல் ஓட்டு. சரி, இப்போ வந்து பாரதிய ஜனதா என்றாலே ஒரு பேர் உண்டு. அது தமிழ்நாட்டில் மட்டுமா மற்ற ஊர்லையான்னு தெரியல. பிராமின் ஜனதா பார்ட்டி, பனியா ஜனதா பார்ட்டி, இதுதான் பிஜேபியினுடைய பேராக இருந்தது. இப்போ இந்த நிலையில் இந்த பேர் இப்போ பிஜேபிக்கு மாறி இருக்கா, இல்லை பிராமின் ஓட்டு தான் அப்படியே ஃபுல்லாக இருக்கா?
இல்லைம்மா, பிராமின் அண்ட் பனியா இன்றைக்கி சபர்ன்னு வாங்க, அவங்களாம் வெள்ளை நிறம் இருக்கிறவங்க, மேல் ஜாதிகள்.
ஆதரிக்கிறாங்க இன்னும் பிஜேபி.
அவங்களோட ஆதரவுனால தான் இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஓ, பிராமின் ஓட்டு விழுந்திருக்கு பிஜேபிக்கு.
பிராமின் பனியா ஓட்டு விழுந்திருக்கு.
ஆ.
பிராமின் பனியா டாக்கூர் ஓட்டு தான் அவங்கள காப்பாற்றிருக்கு.
ம்.
இன்ஃபேக்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம்.
16 சீட்டு இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் தோற்று போன காங்கிரஸும் எஸ்பியும் தோற்று போன 16 சீட்டு, 44 சீட்டில் நாங்கள் ஜெயித்தோம்.
ம். ம்.
ஒரு மைலில்
ம்.
ஒரு 16 சீட் நாங்கள் தோற்றுருக்கோம். அது பிஎஸ்பினால்.
ம்.
அந்த ஓட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்தால் இன்னும் ஒரு 16 சீட்டு தோற்று.
பிராமின் ஓட்டும் விழுந்திருந்தா. ம்.
பிஎஸ்பி ஓட்டே எங்களுக்கு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்ததுன்னா இன்னும் ஒரு 16 ஓட்டு விழுந்திருக்கும்.
பிஎஸ்பி. ம். ம். யூபியில்.
யூபியில் 16 சீட் விழுந்திருக்கும். நான் அதை உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள்.
ம். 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 இப்போ பிராமின்ஸ் வந்து ராகுலை விட நான் பிராமினான மோடியை தான் நம்புறாங்க.
அப்படின்னா கிடையாது.
ஆ.
இப்போ நீங்கள் எங்கெல்லாம் வருது, இப்போ அமேத்திலையும் அமேத்தியாக இருக்கட்டும், ராய்பரேலியாக இருக்கட்டும், வாரணாசியாக இருக்கட்டும், பிராமின் ஓட்டும் சேர்ந்து மாறினதுனால தான் இவ்வளோ தூரம் மாறுது.
ம். ம்.
5 லட்சம் ஓட்டில் ஜெயித்தவர் இன்றைக்கி வெறும் 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறாருன்னா, பிரதமராக இருந்து இவ்வளோ இருந்து அவர் பிராமின் ஓட்டும் சேர்ந்து மாறி இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி அலகாபாத்துன்னு ஒரு ஏரியா இருக்குது.
ம்.
அங்கே ஓல்டு காங்கிரஸ் குடும்பம், நேரு காந்தி குடும்பத்தின் வீடு அங்கே தான், சொந்த ஊர் அதுதான்.
ம்.
அங்கேயே ரொம்ப நாள் கழித்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. ஸோ ஒரு அளவு மாறி இருக்குது.
ம்.
பட் லம்பாக மாறி இருந்தால் இன்னொரு இவங்க 10 சீட்டு கீழே போயிருப்பாங்க.
ம். அவர்களுக்கு வந்து இந்த முழுமையான நம்பிக்கை காங்கிரஸ் மீது வரல.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ.
இப்போ இவர் ஆள் இதில் ஒன்று ஜீவா, மோடி இந்த ரிசல்ட் வரப்போகிறதுன்னு எல்லாருக்கும் நம்பியிருந்தாங்க. இப்போ நான் நீயும் நம்பினோம்.
ம்.
இந்த நம்பிக்கை மற்ற மக்கள்கிட்ட இருந்திருந்ததுன்னா கரெக்டாக ஓட் அண்ட் எலெக்ஷன் கமிஷன் ஒழுங்காக இருந்து எங்களுக்கும் அந்த பணபலம் இருந்திருந்து ஈக்குவலாக பணபலம் இருந்திருந்ததுன்னா இன்றைக்கி மோடி 75 சீட்டு கூட வந்திருக்க மாட்டார்.
ம். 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 ம்.
யாருமே நம்பலை ராகுல் காந்தி வரப்போகிறான்னு. ஸோ இந்தியாவில் ஒரு ஃபீலிங் உண்டு, ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு, அதனால் தோக்கிற கட்சிக்கு போடக்கூடாதுன்னு.
ஆமா, ஆமா. தோக்குற கட்சிக்கு போடக்கூடாதுன்னு.
அது மாதிரி போட்ட ஓட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஜேபி 100 சீட்டுக்குள்ளே ஜெயிக்காது.
ம். இப்ப நீங்க சொல்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா, இனிமே மோடியால அந்த இடியை வைத்து அதிகாரம் செய்வது.
இடி வச்சு செஞ்சாருன்னா காரி துப்புவாங்க மக்கள்.
இனி இடி அதிகாரம் எடுபடாது.
ஏன்னா அப்புறம் ஆந்திராலேயே மோடி இவரை நாயுடுவை திட்டுவாங்கல்ல.
ம். ம். ஆனா இடி அதிகாரம் செயல்படாது. இல்ல, முக்கியமான கேள்வி, கெஜ்ரிவால் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி சித்தரிக்கப்பட்டாரு. சிபு சோரன் ஜார்க்கண்ட்ல கைது செய்தவுடன் மனைவி இது அங்க வந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து ம்.
ஆமாம், 5 சீட்டு ஜெயித்தாங்க சார். போன வாட்டி நாங்கள் வந்து 2 சீட்டு தான் ஜெயிச்சிருந்தது காங்கிரஸ்.
ம்.
சோரன் ஒன்றுமே ஜெயிக்கல. 2லேருந்து 5 ஜெயிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். எப்போதுமே இது மாதிரி நம்ம தோற்று போய் வெளில வரச்ச முதல் 50 ஓட்டு 100 ஓட்டு தான் கஷ்டம், அதுக்கப்புறம் ஈஸியாக வரும்.
ம். ம்.
போன வாட்டியோட இந்த வாட்டி பெட்டர்னா டெஃபினட்டாக பெட்டர்.
ம். ம். ஸோ மோடி, இடி ரெண்டுமே இப்போ அவுட் ஆயிருச்சு. அந்த பவர் வந்து ஃபுல்லா போயிருச்சு.
டெஃபினட்டாக பவர் குறைஞ்சிருச்சு. யூஸ் போலீஸ்காரனே கேட்க மாட்டான்ல, அடுத்த வாட்டி இன்னொருத்தன் வந்து நம்மளுக்கு முட்டி முட்டி தட்டுவாங்கிற பயம் இருக்குது இல்லை.
ம். இப்ப இந்த சூழ்நிலையில் வந்து இப்ப இந்தியா கூட்டணி வந்து எப்படி இந்த கூட்டணி மோடியினுடைய ஆட்சிங்கிறது ஒரு 6 மாசத்துக்குள் நீடிக்காதுன்னு நம்புறீங்க?
நான் அப்படி சொல்ல, எவ்வளோ நாள் நீடிக்கும் மக்கள் டிசைட் பண்ணுற வரைக்கும் நீடிக்கட்டும், நீடிக்கிற வரைக்கும் இருக்கட்டும்.
நீடிக்கட்டும்ங்கிறீங்க. ம். ம். ம்.
2 வருஷம் ஆயிடுச்சுன்னா எலெக்ஷன் தான்.
ம்.
அந்த எலெக்ஷனில் நாங்கள் ஃபுல் மெஜாரிட்டியோடு வருவோம்.
இன்னும் 2 வருஷம் தான்.
நான் நினைக்கிறது யூபி எலெக்ஷன் வரைக்கும்.
ம்.
யூபியில் அகிலேஷ் ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, அகிலேஷும் காங்கிரஸும் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சா இந்த கவர்மெண்ட் விழுந்துடும்.
ம். ம். அப்ப ராகுலே வந்துருவாருன்னு நினைக்கிறீங்க? ராகுலே மீண்டும்.
என்னோட பர்சனல் திங், என்னோடய ஆசை ராகுல் காந்தி வரணும்னு, பிரதமராக இருக்கணும்.
ஆ, ஆ.
அவர் எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது.
ம்.
ஆனால் வருவாரான்னு எனக்கு தெரியாது, அது அவரோட முடிவு.
ம்.
கட்சி ஒன்றா ஒரு ஒரு தொண்டன்லேருந்து நிறைய பேர் சொல்கிறாங்க காங்கிரஸ்லேருந்து ராகுல் காந்தியை தலைமையிலேருந்து எடுக்கணும்னு. ஃபஸ்ட்டு நீ கர்கே தான் தலைமை.
நீங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லா மீட்டிங்லேயும் கார்கே தான் பேசுகிறார். அப்படியே இருந்தாலும் எங்களோட ரியல் லீடருங்கிறத ஒரு ஒரு தொண்டன், காங்கிரஸ் தொண்டனும் நேரு காந்தி குடும்பத்தை விட்டு கொடுக்கவே முடியாது.
ம்.
அதனால் என்னோட யாரெல்லாம் காங்கிரஸில் வந்து நான் நேரு ராகுல் காந்தி இல்லைன்னா காங்கிரஸில் ஓட்டு போடுவேன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறது, அப்போ உங்களை ப்ரைவேட்டாக தான் சொல்கிறது, பப்ளிக்காக வந்து எங்கள் தலைவன் யாருன்னு நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். கட்சியில் இல்லாதவன் டிசைட் பண்ண முடியாது. காங்கிரஸுங்கிற கட்சி இருக்கிற வரைக்கும், ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும், ராகுல் காந்தி தான் காங்கிரஸின் தலைவர்.
ம். ராகுலுடைய அந்த முற்போக்கு பிரச்சாரங்கள், இங்கு உள்ள திராவிட கட்சியினுடைய பல்வேறு கூறுகளை எடுத்துக்கொண்டு இந்திய எதிர்ப்பு, மாநில சுயாட்சி எல்லாம் பேசுறாரு. இதுவரை எந்த காங்கிரஸ் தலைவரும் அப்படி பேசுனது கிடையாது.
ஒரு கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸு.
ஆமா, அல்ல அவர் சொல்றாரே, நான் பெரியார மோடிக்கு படிக்க சொல்வேங்கிறாரு. இதுவரை எந்த காங்கிரஸ் தலைவரும் அப்படி சொன்னது கிடையாது. அது தேசிய அளவில் நேருல இருந்தே. அப்ப இவர் பேசுகிற இந்த கருத்துக்கள் எல்லாம் காங்கிரஸில் உள்ள சில தலைவர்கள், நான் ஓப்பனா பேரை சொல்லி கேட்கிறேன், கமல்நாத் போன்றவர்கள்.
கமல்நாத்தோட என்னாச்சு இப்போ? அவர் 50 வருஷம் தோக்காத சீட்டை தோத்துட்டார்ல.
இல்ல, கமல்நாத் போன்றவங்க இன்னும் காங்கிரஸ்ல இருக்கீங்கல்ல, எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இல்லையே, கமல்நாத் போகிறான் போன்னு சொல்லிட்டோம்ல நாங்கள். இப்போ எங்கள் கட்சி இனிமே இதுதான் சார் அரசியல், இதுதான் காங்கிரஸ்.
இல்ல, ராகுலோட இந்த இந்த ம்.
இந்த காங்கிரஸ் இருந்தால் இருங்க, இல்லாட்டா யார் வேணால். ராகுல் காந்தி இல்லாமல் ஒரு காங்கிரஸ் கட்சி கிடையாது இனிமேல்.
ம். அவரோட கொள்கை தான் இனி. ம். ம்.
அவர் கொள்கையை ஃபாலோ பண்ணுறது தான் இனிமேல் காங்கிரஸின் கொள்கை. ரொம்ப வருஷத்துக்கு 10% ஆஃப் the population, 100ல் 10 பேர் இருக்கிறவங்க 99 போஸ்ட் அனுபவிச்சிட்டாங்க. மீதி இருக்கிற 90 பேர் கொஞ்சம் அனுபவிக்கட்டுமே.
ம். கண்டிப்பா ராகுல் காந்தி அதை தான் சொல்றாரு.
அதே தான் நாங்களும் சொல்கிறோம்.
சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, இதை தான் அதிகமாக.
அதே தான் ப்ரைவேட்டாகவும் உங்கள்கிட்ட தான் பேசியிருக்கிறேன்.
ம். ம். கண்டிப்பா. இப்போ வந்திருக்கக்கூடிய பாஜக ஆட்சியாக, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி தான் ஆட்டு வைக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அப்படி ஒரு சூழல்ல தான் இது செல்லும். இடி மோடி எல்லாம் அவுட் ஆயிருக்கு. ராகுலுடைய அந்த முற்போக்கான ஒரு சிந்தனைகள், ப்ராக்ரெசிவான தாட்டை தான் காங்கிரஸ் கட்சி இனி வழிநடத்தி எடுத்துக்கொள்ள போகுது. அதுதான் இந்தியர்கள் விரும்புவாங்கங்கிற விஷயத்தை ரொம்ப விரிவாக, நுட்பமாக உங்களது பார்வையில், உங்களது அனுபவத்திலேருந்து ரொம்ப ஆழமாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.